எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். இன்று செப்டம்பர் 17 எம்பிசி இடஒதுக்கீடுக்காக 21 உயிர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட நாளை தியாகிகள் தினமாக ஒவ்வொரு வருடமும் வந்து கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த நாளாகத்தான் செப்டம்பர் 17 வந்து தியாகிகள் தினமாக வந்து போற்றப்படுது. இந்த தியாகிகள் தினத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பகுதியாக இந்த நாளை மக்களுடைய மத்தியில வீர வணக்கம் செலுத்துற சமூகமாக வன்னியர்கள் மட்டும்தான் இருக்கும். புரியுதுங்களா? ஆனா எம்பிசிக்குள்ள இன்று 112 ஜாதிகள் இருக்கு. அந்த 112 ஜாதிகளும் வந்து யாருமே வீர வணக்கமோ அட்லீஸ்ட் அந்த 21 உயிர்களை பற்றிய ஒரு புரிதலோ இங்க பெரும்பகுதியாக யாருக்குமே கிடையாது. புரியுதுங்களா? அதுதான் இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரசியல் தந்திரம். புரியுதுங்களா? இங்க பெரும்பகுதியாக பள்ளிக்கூடம் கல்லூரிகள்ல வன்னியர்களை தவிர்த்து எம்பிசிக்குள்ள இருக்கிற சாதிகள்ல படிச்சுட்டு இருக்கிற அனைத்து மாணவ மாணவியர்கிட்ட நீங்க போய் பெரும்பகுதியா கேட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன சாதி அப்படின்னு கேட்டீங்கன்னா எம்பிசி அப்படின்னு சொல்லுவாங்க. வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் படிக்கிற பசங்களும் வந்து பெண் பிள்ளைகளும் இதே தான் சொல்றாங்க. அப்படித்தான் எம்பிசிக்குள்ள இருக்கிற ஜாதியை சார்ந்த அனைத்து சாதியினரும் வந்து என்ன ஜாதி அப்படின்னு கேட்டா எம்பிசி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த எம்பிசின்ற இடஒதுக்கீடு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்தது? இந்த எம்பிசி இடஒதுக்கீடுக்காக 21 உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு கொல்லப்பட்டார்கள். பல லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வாழ்க்கை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இழந்தாங்க அப்படின்ற எந்த ஒரு அடிப்படை புரிதலும் வந்து இங்க பெரும்பகுதியாக எந்த மாணவ மாணவியர்கிட்ட ஏன் வன்னியர்களை தவிர்த்து மற்ற எந்த சமூகத்துக்கிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தன்மை கிடையாது. ஒருவேளை மாற்று சமூகங்களுக்கு இந்த விஷயத்தை ஒரு புரிதல் இருந்தா கூட அட்லீஸ்ட் இந்த நாள்ல எம்பிசிக்குள்ள நாம இருக்கோம், எம்பிசி இடஒதுக்கீடு நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம், எம்பிசி இடஒதுக்கீடுல தான் நம்மளுடைய கல்வி வேலை வாய்ப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, அதற்காக உயிர் நீத்த வன்னியர்களுடைய இந்த செப்டம்பர் 17 அன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு வீர வணக்கத்தையாவது நம்ம செலுத்துவோம் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இங்க இருக்கிற மற்ற சாதிகளுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஆனா வன்னியர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை தெளிக்க சொல்லுங்க, ஒட்டுமொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை தெளிப்பாங்க அனைத்து சாதியை சார்ந்தவர்கள். ஏன் எம்பிசிக்குள்ள இருக்கிற அனைத்து ஜாதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக திரும்புற ஒரு மனநிலையோட தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்றத நாமளும் பார்த்துட்டு தான் வரோம். புரியுதுங்களா? இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து 38 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா கழித்தது முடிந்து வீர வணக்கத்தை வந்து நாமெல்லாம் போற்றுதலுக்குரிய வந்து நாளாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் இந்த சூழல்ல இன்னைக்கு வரைக்குமே வந்து 38 ஆண்டுகளாக வன்னியர்களை தவிர மாற்று சாதியை சார்ந்தவர்கள் எம்பிசிக்குள்ள இருக்கிறவங்க யாருமே இந்த தியாகிகளுடைய இந்த தியாகத்தை போற்றுறாங்களா அப்படின்னு கேட்டா யாருமே கிடையாது. ஸோ அதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு மன வருத்தமா நான் பதிவு செய்ய கடமையா இருக்கிறேன். ஏன்னா இங்க எம்பிசி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்துற எந்த சாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அந்த எம்பிசி இடஒதுக்கீடு யாரால் எவரால் எத்தனை உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இழந்து, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பெண்களுடைய தாலி வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து, எத்தனை பேருடைய வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சிறையில கழிச்சு, எத்தனை பேருடைய தியாகங்களால இது கிடைச்சிருக்கு அப்படின்ற புரிதல் வந்து இங்க இருக்கிற அடுத்த தலைமுறைக்காவது இருக்கணும். புரியுதுங்களா? அட்லீஸ்ட் ஒரு ஒரு நியாயமாக வந்து இருக்கணும். ஆனா பெரும்பகுதியாக கிடையாதுன்றது தான் இங்க வெளிப்படையான உண்மை அப்படின்றத இந்த நேரத்துல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அதையெல்லாம் தாண்டி 38 ஆண்டுகள் வந்து கழித்தது. இந்த 21 தியாகிகளுடைய குடும்பத்துடைய நிலைமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பொருளாதாரத்திலையும் இதுலையும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்தங்கிய நிலையில தான் இருக்காங்க. புரியுதுங்களா? ஒரு உணர்வுக்காக நாம 87களில் கூடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிர்கள் தான் வந்து நமக்காக கல்வி வேலை வாய்ப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா உயிர்களை நீத்தார்கள். அந்த உயிர்களுக்காக இத்தனை ஆண்டு காலமாக வந்து நாம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே பண்ணல. புரியுதுங்களா? அதுதான் இங்க இருக்கிற மிக மிக சோகமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை. புரியுதுங்களா? ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிற ஒரு சூழல்ல வந்து இங்க நடந்துட்டு இருக்கிற அரசியல் எல்லாருக்கும் தெரியும். ஆனா 21 உயிர்களுடைய குடும்பத்திலிருந்து ஒரு எம்பி ஆவது, ஒரு எம்எல்ஏ ஆவது, வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலராவது, ஒரு ஊராட்சி மன்ற தலைவராவது, ஏன் ஒரு கலெக்டர், இல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆபீசர், இல்ல வந்து இன்னும் இதர வந்து அரசாங்க வேலை வாய்ப்புகள்ல எந்தெந்த வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து தகுதிகள் இருக்கோ, பெரும் விஷயங்கள் இருக்கோ, அதற்காக அந்த 21 குடும்பத்திலிருந்து ஏதாவது பிள்ளைகளோ யாராவது இருக்கோ அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில நாமெல்லாம் ஏதாவது பண்ணியிருக்கோமா, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்காக உதவி இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா அந்த 21 உயிர்களுடைய தியாகத்தால தான் இந்த 112 சாதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசிக்குள்ள பலனை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கிட்டு மிகப்பெரிய அதிகாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஆனா அதற்காக உயிர் நீத்த இந்த தியாகிகளை பற்றி யாருமே பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படலை. ஏன் நாமே கவலைப்படலை? புரியுதுங்களா? நாம என்ன வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படுறோம்? வருஷம் வருஷம் செப்டம்பர் 17 வரும். அந்த நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு என்னை போல நீங்களும் வந்து வீர வணக்க நாளை வந்து பார்த்தீங்கன்னா செலுத்திட்டு நாமளும் கடந்துடுவோம். வேற என்ன வந்து நம்ம பண்ணியிருக்கோம்? புரியுதுங்களா? இந்த 21 உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் சொல்லி வந்து அவர்களுடைய இந்த போராட்ட காலத்துல நின்னாங்க அப்படின்னா ஐயா அவர்கள் சொல்லி தான். ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 21 குடும்பங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒன்றும் பண்ணல. கேட்டா பென்ஷனை வாங்கி கொடுத்தோம், இதை வாங்கி கொடுத்தோம், ஆரம்ப காலகட்டத்தில் நாங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய் 1 லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாரு. 87களில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய நிலைமை என்ன, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய பொருளாதார நிலைமை என்ன அப்படின்னு நான் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை கிடையாதுன்னு நினைக்கிறேன், புரிய வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீலி கண்ணீரை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பா வந்து ஐயா அவர்கள், புரியுதுங்களா, நீலி கண்ணீர் வடிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நிற்கிறார். அதே போல ஐயா அவர்களுடைய தரப்புல இருக்கிறவங்க பூரா தைலாபுரத்துல இருக்கிறவங்களும் ஒட்டுமொத்த பேரும் வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான ஆட்களா இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு கூட நீலி கண்ணீர்கள் பயங்கரமா வடிப்பாங்க. வடிச்சு என்ன பிரயோஜனம்? 21 உயிர்களுடைய குடும்பங்கள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு அதிகாரி, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா IPS அதிகாரி, இல்ல அதையெல்லாம் தாண்டி ஒரு மாவட்ட கவுன்சிலரு, இல்ல ஊராட்சி மன்ற தலைவர்கள், இல்ல MLA, MP, யாரோ ஒருத்தருக்கு சீட்டு வாங்கி கொடுத்திருக்கிறாரா இல்ல சீட்டு கொடுத்திருக்கிறாரா பெரியவர், புரியுதுங்களா? நான் தான் எல்லாமே, நான் தான் கட்சியே, நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்றாரு. அவர் நினைச்சிருந்தா எல்லாமே பண்ணியிருக்கலாமே. அந்த 21 குடும்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கலாமே. இன்னமும் அந்த 21 குடும்பங்களை சார்ந்த பலர் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலைமையில மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கி நிற்கிறாங்க.
அவர்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் உதவிட்டோம், என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிட்டாரு சொல்லுங்க பார்க்கலாம். எதையுமே செய்யல. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற மிக சோகமான வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. இன்னைக்கு பல நீலி கண்ணீர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடிப்பார் ஐயா அவர்கள், ஐயா தரப்புல இருக்கிறவங்களும். ஆனா இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னுத்தையும் பண்ணல அப்படின்றது தான் இங்க இருக்கிற வெளிப்படையான உண்மை. புரியுதுங்களா? நம்ம மக்களோட இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டேன். உங்களையும் என்னையும் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவு. புரியுதுங்களா? உங்களுக்கும் எனக்கும் சேர்த்தே தான் இந்த பதிவு. நாமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 21 உயிர்களுடைய அந்த எம்பிசி இடஒதுக்கீடுல தான் வாழ்றோம். நாமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கோம். புரியுதுங்களா இல்லைங்களா? இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தது ஐயா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவரும் அவரை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறு தட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்குமே, அந்த 21 உயிர்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சீங்க, என்ன வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கோம் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா சாதாரண இருக்கிற வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அந்த 21 உயிர்களால் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் மிகப்பெரிய பலனை வந்து பார்த்தீங்கன்னா அடைந்துட்டுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா அந்த 21 உயிர்களால் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலனை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வலிமையை வந்து பார்த்தீங்கன்னா அடைஞ்சது ஐயா அவர்கள் தான். ஐயா அவர்களும் ஐயா அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு கூட்டம் மட்டும்தான். புரியுதுங்களா? அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல அவர்களால இந்த 21 குடும்பங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடந்திருக்கு அப்படின்னு திரும்ப கேட்டா ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? சிலரை தவிர மனசு இருக்கணும். மனசு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பண்ணணும். இனிமேலாவது அந்த 21 குடும்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயங்களை அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்களுடைய அடுத்த தலைமுறை, அதாவது ரெண்டாவது தலைமுறையோ மூணாவது தலைமுறையோ அதாவது பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, அந்த பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வந்து ஒரு உன்னதமான ஒரு அரசு அதிகாரிகளாக மாறுவதற்கான எல்லா விஷயங்களும் வந்து இந்த சமூகம் முன்னெடுக்கணும். குறிப்பா வந்து இன்னைக்கு இருக்கிற அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு அன்போட இந்த தியாகிகள் தினத்துல வந்து விமல்வர்மன் கேட்டுக்கிறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களும் இந்த விஷயத்தை வந்து எடுத்துட்டு போய் வந்து மக்கள்கிட்ட சேருங்க. கண்டிப்பா இனிமேலாவது வருங்காலத்துல அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து பண்ண செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி அவரும் செய்யல அப்படின்னா வன்னியர் சமூகம் வந்து பண்ண அந்த நம்பிக்கையிலிருந்து அவர் மீது வச்சிருந்த நம்பிக்கையும் கண்டிப்பாக கொஞ்ச கொஞ்ச காலத்திலே வந்து பண்ண கைவிட்டுட்டு வந்துடும் அப்படின்றதையும் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். செய்வார்னு நம்புவோம், செய்வார்னு நினைக்கிறேன், பார்ப்போம். புரியுதுங்களா? ஆனா ஐயா அவர்கள் வந்து 38 ஆண்டுகளாக இடஒதுக்கீடுக்கு நான் தான் நான் தான் சொல்லிக்கிட்டு ஒன்றும் செய்யல. இருக்கிற சோகமான வந்து பார்த்தீங்கன்னா உண்மை இதுதான். இதை நாம இந்த நேரத்துல வெளிப்படையாக தான் சொல்லி தான் ஆகணும். புரியுதுங்களா? இனிமேல் மறைச்சு வந்து பண்ண என்ன வந்து சாதிக்க போறோம்? மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. புரிஞ்சுக்குங்க. மீண்டும் ஒரு முறை செப்டம்பர் 17 தியாகிகளுக்கான வீர வணக்க நன்னால போற்றுவதில் மிகப்பெரிய கடமையை விமல்வர்மனும் அடையிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.